Welcome to Uma's samayal. நான் இன்றைக்கி குழம்பு வடம் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு அழாக்கு, இது 200 கிராம் உளுந்து ஊற வைக்கிறேன். ஒரு 2 ஹவர்ஸ், 2 மணி நேரம் ஊறட்டும். நல்ல தண்ணி ஆர்வா வாட்டர்லேயே ஊற வச்சிடலாம். ஒரு வாட்டி களைஞ்சிட்டு அப்புறம் ஆர்வா வாட்டர்லேயே இப்போ மூடி வச்சுடுறேன். 2 ஹவர்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் இதை மிக்சியில் போட்டு வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைக்கணும். அப்போ காமிக்கிறேன். இப்போ கறி வடாத்துக்கு தேவையான வெங்காயம், 1/4 கிலோ வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இது ரெண்டையும் நல்லா இதில் சாப்பரில் போட்டு சாப் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று போல் சாப் பண்ணியாச்சு. இப்போ அரைக்கிறதுக்கு ஒரு 15 மிளகா வத்தல், காஞ்ச மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன மிக்சியில் அதை போட்டுட்டு கருவேப்பிலை இதையும் அரைச்சிடலாம். ஏன்னா முழுசு முழுசாக இருந்தால் நம்ம கிள்ளி வைக்கும்போது இடைஞ்சலாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், அதுமாரி வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன். இப்போ மிக்சியில் நல்லா அரைச்சின்னு வரேன். அரைச்சது இந்த அளவு நைஸாகிட்டு பாருங்கள். மிளகா, கருவேப்பிலை, ஜீரகம்லாம். இப்போ இந்த எடுத்து வச்ச ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போடுறேன். இதுக்கு தேவையான சால்ட்டு, பெருங்காய பொடி, இப்போ இதெல்லாம் ஒன்றா கலந்து வச்சுப்போம். ஏன்னா உளுத்தம்பருப்பு அரைச்சிட்டு மொத்தையாக இருக்கும். இதில் போட்டால் ஒன்றா கலக்க முடியாது. இது நல்லா கலந்து வச்சுட்டு உளுத்தம்பருப்பு அரைச்சி இதோட கலக்கணும். ஒரு மணி நேரம் ஊறி எடுத்து உளுத்தம்பருப்பு இதை மிக்சியில் போட்டு கெட்டியாக நைஸாக தண்ணி விடாமல் அரைக்கணும்.
இப்போ இந்த அளவு நைஸ் ஆகிடுது. பருப்பு இல்லாமல் கெட்டியாக நைஸ் ஆகிடுது பாருங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் அரைச்சி வச்சோம் பாருங்க, அதுலேயே போட்டுருவோம். இப்போ நல்லா கலந்துக்கணும். கையால் கலந்தால் தான் ஒத்தாப்பில் ஒட்ட கலக்க வரும். எவ்வளோ கெட்டியாக இருந்தது, இப்போ எல்லாம் கலந்தது லூஸ் ஆகிடுது பாருங்க. வெங்காயம் போட்டதுமே இது எந்த சாமானுமே நீத்துண்டும், அதனால தான் கெட்டியாக அரைக்கணும். கையில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை தடவிங்க. ஏன்னா ஒவ்வொரு வாட்டி தண்ணி இல்லைன்னா தண்ணி துவைச்சிக்கணும். தண்ணி தொட்டுனா சரியாக வராது. கறி வடாம் பண்ணது நல்லா காஞ்சிடுது. நாளைக்கு உரைக்கவே முடியல, நல்லா ஹார்டாக இருக்குது. இப்போ பொரித்து காமிக்கிறேன். கடாயில் ஆயில் வச்சுருக்கேன். இப்போ வடாத்தை போடுறேன். நாலு நாளாக சிம்மில் வச்சு தான் பொரிக்கணும். இப்போ எடுத்துடலாம். இந்த கலர் காணா போகிறோம். ரெடி.